கை காட்டுங்க.
இது என்ன என்ன
என்ன இது?
என்னையெல்லாம் இருக்காதீங்க.
உங்களை தான் எடுக்கல.
ஆஹா.
Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுலர் சமையல். ஸோ இன்னைக்கு என்னென்ன குக் பண்ண போறோம்னா சிக்கன் கிரேவி, அப்புறம் வந்துட்டு புரோட்டா, இதுதான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ இது என்னது,
வாங்க போகலாம். வாங்க போகலாம்.
வாங்க போகலாம்.
நசீர் வெட்ரா.
ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி
அதான் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க வெட்டுற செக்ஷன் அங்க உட்காந்துக்கோங்க.
அதான் நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க? சிரமம் இருக்குது.
வெட்டுற செக்ஷன் நீங்க அங்க உட்காந்துக்கோங்க.
அண்ணா உப்பு இதுக்கு மேல போக முடியாது அண்ணா.
மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம்.
கரக்கடி கரக்கடி போட்டுக்கான்னு நினைச்சிட்டீங்கன்னா
ஏன் பாருங்க, வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாரு. வேலை செய்ய சொன்னாங்க.
வேலை செய்ய சொல்லிடுறாங்க. சோறு
எல்லாருக்கும் எல்லாருக்கும் நீங்க
அள்ளி மலை சாரல் மாதிரி அதை மேலாப்புல பரபர பரபர பரபரன்னு அப்படியே பேய விட்டு.
இவருதான். என்னது
இதை எப்படியா போடுவீங்க?
தயிர் போதுமா?
நீங்க குடிங்க அப்பனா.
நான் அது பிடிக்க கஷ்டப்பட்டு தான் இது எடுத்ததெல்லாம் தயவு செய்து கீழே
அதுக்கு தான் நான் பண்றேங்கிற. அப்புறம்
சரி, ஐடியா அவரு பண்ணுவாரு. ஒரு பையன்.
சொல்லுங்க. குடிங்க.
அப்பதான் ஓடெல்லாம் நிறைய விழுகும்.
ஓடு வராது இதுல. எத்தனை ஒரு ரெண்டு தானே?
ரெண்டு தான் போதும்.
சரி.
சைடில் கீழே வந்துருச்சுன்னா
சில்லி போடுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க.
இல்லை இல்லை, குழம்பு வைப்பாங்க. அப்படி அப்படியும் வைப்பாங்க. ட்ரை மாதிரி இருக்கு. நீ கிரேவி மாதிரி ஐயா பண்ணுறதுக்கு இப்படி பண்ணுவாங்க. சும்மா வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு இதை போட்டுட்டு ஒரு பெரட்டி பெரட்டிட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டா சரியாயிரும்.
வந்தா சரிதான்.
ஏன்?
ம்.
இன்னொரு கை வைங்க.
அணை கட்டினது சரியில்லை.
ம்
அணை கட்டினது நம்ம சரியில்லை. பிரிட்ஜ் நம்ம உடைக்கிற மாதிரி கட்டிட்டோம். நம்ம
நிறைய முட்டை இருக்கு போலயே.
அவனுக்கு அவன் பிரச்சனை.
போடுங்க ஆம்லேட்டு
போடவா?
போடுங்க.
சாப்பிடும் போது போட்டுக்கலாம். பரோட்டாவோட பேசணும்னா கொத்து பரோட்டா கொத்து பரோட்டா பேசலாமா?
முதல்ல
ம்
முதல்ல மாவு பிணைவோம்ப்பா, அதுக்கப்புறம்
சரி அது
இருங்க, இருந்தாங்க கொஞ்சம் டாஸ்காக இருக்கும்.
பரோட்டா போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே கொத்து போட போகிறோம்.
அப்படியே தண்ணியை தெளிச்சு விடுங்க. யாராவது ரெண்டு கையில் போட்டு பையன் பிடிக்கல.
சரி என்னமோ
பண்ணுங்க பண்ணுங்க திருப்பி.
இப்படித்தான் வீடியோவில் தான் பண்ணுறாங்க எனக்கு முன்னாக.
ம்
இப்போ தான் தெரியும். ஓகே, எண்ணெயெல்லாம் இருக்காதீங்க.
உங்களை தான் எடுக்கல,
லைட்டு திருப்பா, லைட்டு திருப்பா. ஆஹா,
உங்களெல்லாம் எடுக்கல. நீங்கள் அடுத்து யூடியூப்ல ஃபேமஸ் ஆகலாமா?
நான் வேர்ல்டு பூரா ஃபேமஸ்.
யார் யார் அந்த பரோட்டா மாஸ்டர்?
கை காட்டு.
இது என்ன என்ன
என்ன இது? ஆஹா.
ஆல்ரெடி ஊற்றிட்டுங்க, மறுபடியும் இருக்கு.
அங்க என்ன பாரு,
பாத்தீங்களா இல்லையா? கல்ல உடைப்பாரு. கூடயே உடைக்கிறேன்.
ஸ்லாப் போட்டு எடுப்பாரு. ஸ்லாப் புடி எடுத்து நீ கையில கொடுக்காம போக மாட்டேன்.
பெருமாள் கோயில உண்டை கட்டி வாங்கின மாதிரியே கை.
நகைச்சுவைன்னு வந்துட்டா தரணி அடிச்சுக்க முடியாதே. நகைச்சுவைன்னு வந்துட்டா தரணி அடிச்சுக்க முடியாது.
நாங்க நிறைய வாங்கியிருக்கோம்ல பெருமாள் கோயில். அது என்ன கோயில்? ராமர் கோயிலா?
முருகன்
ராமர் கோயில் நம்ம வாங்கி சாப்பிடாதப்ப ராமர் கோயில உங்க கட்டி வாங்கி சாப்பிட்டோம்.
இன்னும் கொஞ்சம் கத்துங்க.
நல்லா
ஆமாவா இல்லையா?
ஆமாதான், என்னதை மறக்க முடியும்?
வந்துடும் குட்டி பையன் நல்லா வந்துடும்.
என்ன சாமி கூட தெரியல, உண்டை கட்டி போட்டு வாங்கி சாப்பிட்டுருக்காரு.
உருட்டிடுங்க.
இது எப்படியா?
பெருமாள் பிச்சை. அண்ணா பெருமாள் பிச்சை.
ஆ
உருட்டி
உன் நகைச்சுவை அனாதையா போச்சு.
எல்லாம்
ஏய் ஒரு நிமிஷம் இவன் சொன்ன நகைச்சுவை நல்லா
இல்ல இல்ல, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு, அப்படியே போட்டு.
ஆ அந்த மாதிரி உருட்டி.
ஏன்னா ஒருத்தர் உசுர கொடுத்து நகைச்சுவை பண்றான், நீங்க தான் பண்றீங்களா? சொல்லுப்பா
சாரி சாரி.
கேட்குற மாதிரி பண்ணணும்.
அந்த நகைச்சுவை திரும்ப திரும்ப பண்ணுப்பா.
ஆ நீ
அவன் ரெண்டு டைம் சொன்னா யாராச்சும் அந்த நகைச்சுவை கேட்டீங்களா? டிசப்பாயிண்ட் ஆயிட்டா பையன்.
இந்த ஊற வைக்கணும், நல்லா பிசைஞ்சு ஊற வைக்கணும். அது ஏன்னா அரை தான்.
இது அதான் இதுவே ஒன் ஹவர் ஆகும் ஊற வைக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் நாங்கள்
அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம் ப்ரோ.
இதுல அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ப்ரோ சிக்கன் செஞ்சு அதை அப்படியே
இல்ல என்ன பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் பாதியை கட் பண்ணி ரெண்டு ரெண்டு தனித்தனியா ஊற வச்சிருங்க.
பாதி பரோட்டா வரும்.
எப்படா
சீக்கிரம் ஊறுனா அப்படிதான்.
ம் ஸ்பீக்கர் வருமா?
ஒரே இதாக ஊற வச்சோம்னா சீக்கிரம் ஊறாதா?
தெரியல. சிரிங்க, எல்லாம் சிரிங்க
தெரியுது,
சொன்னாரு சிரிக்கிறோம்னு. சிரிங்க சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
எல்லாருமே தெரியும்.
சிரிங்க, எல்லாம் சிரிங்க.
நீ வந்து நீ நகைச்சுவை நான் சிங்க்ல பண்ணாத, நான் சிங்க்ல நகைச்சுவை பண்ணாத, கொஞ்சம் சிங்கோட பண்ணுப்பா.
தரணி அசிங்கப்படுறதுன்னா நம்மளுக்கு அவ்வளவு ஆனந்தம்.
நான் சிங்கில் பண்ணாதான் அது நகைச்சுவையே.
அது உள்ள இருந்து இல்ல வந்துருச்சு. கட்டிட்டாரு.
வன்மத்தை கக்கிடணும்ல அப்பப்ப. விட்டாங்கன்னா இருக்கும். காலையில வேற மதன் கூட தான் இருந்தேன்.
வர வழியில வேற நிறைய சோப்பாட்டு வந்தாரு.
சார்
சோப் ஆட்டிட்டு வந்தீங்க.
கேமராமேனுக்கு ஸ்பேஸ் கொடுங்க.
ஓகே ஏய் ப்ரோ கொஞ்சம் கோச்சம் கேமராமேன் ஸ்பேஸ் வேணும்.
சோப் போட்டு குளிச்சுட்டு சொல்லிட்டு ப்ரோ.
அவ்வளோ.
மண்பானை இருக்குல்ல, அதில் சமைச்சிருவீங்களா?
சமைக்க பிரச்சனை உடைக்காம இருக்கீங்களா?
அது உடஞ்சிரும் வந்து போன எனக்கு தெரியாதுங்க.
எனக்கு தெரியாது, எனக்கெல்லாம் தெரியாது.
அப்ப கேக்குறீங்க, கம்முன்னு இருக்கணும்.
இவரெல்லாம் இப்படி விசிறி குடிப்பாரு, அதுக்கேற்ற மாதிரி குடிப்பேன். அன்னைக்கு குடிச்சிங்களே, நான் விசிறி அப்படி குடிக்கிறாரு.
போதும்.
போதும் போதும், எனக்கும் கரெக்டாக
கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல,
கரெக்டா தான் இருக்கும் இது.
இருக்கும்.
குக்கு கேட்டுங்க, செஃப் கேட்டுங்க, செஃப்
அது நீங்க தான் பண்ண போறீங்க.
சொல்லுங்க சார்.
என்னையே எல்லாத்தையும் கை காட்டுறீங்க.
குழம்பு நான் கேட்டதுக்கு நான் இப்படிதான் சமைப்பேன், நீங்க இப்ப நீங்க பண்ணுங்க.
எப்படி வேணா பண்ணலாங்க, ஒரே மாதிரி தாங்க கிண்டுறது தாங்க.
ஆ
அதான் குண்டா பத்துமா, அது
போட்டு போங்க.
இல்ல அப்பதான் இதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க.
ஓகேவா?
அது பத்துலாம் என்ன பண்றது?
பத்துலயும் என்ன பண்ணுவீங்க?
பத்தரைனா பதினொன்று வாங்கிக்கிறேன்.
பத்து இல்ல, அதுல ஒண்ணு கொஞ்சம் கேப் விட்டு போட்டுறது.
ஆமா,
பக்கத்துல வாங்க.
அவ்வளவுதான். இப்ப குண்டா வைக்கலாம்.
இப்படி பண்ணுவாங்கல்ல அந்த வீடியோல ஒருத்தன்.
அது நம்ம எடிட்டிங்ல பண்ண.
வச்சுட்டு நானும் இப்படி பண்றேன். எனக்கு பத்தாது, வாங்கிட்டு வாங்க.
பத்தாதா? எவ்வளோ வேணும்?
ஒரு கிலோ வாங்கிட்டு வாங்க போயிட்டு.
ஒரு கிலோ.
ஒரு கிலோவா?
ஒரு கிலோ அந்த கணக்குலாம் எனக்கு தெரியாது. இத்தனை மிளகானா அத்தனை மிளகா வேணும்.
பத்து மூட்டை வாங்கிட்டு வாங்க போயிட்டு.
பத்து மிளகா ஒரு கிலோனா பத்து மிளகா.
அண்ணா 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 அவனே ஒரு கிலோ போட்டு தருவான் கேட்டல.
எவ்வளோ வரீங்களா?
ஒரு நூறு வாங்கிட்டு வாங்க. நூறுரூவா இல்லை ப ஐம்பதோ.
போயிட்டாங்க.
எங்க கடையே எனக்கு எங்க இருக்குன்னு தெரியாது.
தயிர்
இவரை கூட்டு போங்க.
அதான்
இங்க
சரி தான்,
எங்க எவ்வளவு தூரம் பக்கமா?
பக்கம் தான் ப்ரோ, பக்கம் தான்.
தயிர் வாங்கிட்டு வாங்க.
கிளம்புங்க ரெண்டு பேரும்.
போதுமா என்ன?
ஆயில் தேவையான அளவு.
போடு போடுங்க.
தக்காளி வேறு வாங்கிட்டு ஊற வைக்கணும்.
இதுலையா?
நீங்களே கரெக்டா
வரதான் போடணும்.
ஒன்னாலுங்க அது ரெண்டா போடுங்க.
நீங்களே கரெக்டா ஒர்க் பண்றீங்களா ரெண்டா?
ஓ
ரெண்டாலாம் போடலாமா?
சரி போய் தூங்குங்க. செஞ்சுட்டு கூப்பிடுமா? ம் சரி வாங்க.
இரு இரு இரு,
எனக்கு திருப்பி என்ன அதில் மசாலா போடுறேன்.
லைட்டாக தாங்க போட்டேன், கொஞ்சமாக போட்டேன்.
சரி ரைட். இன்னைக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் தப்பிச்சிட்டாரு.
இன்னைக்கு ரைட்டு.
மிச்சம் நான் அஞ்சு பேர் நாலு பேர் மாட்டோம்.
இவரு ஒண்ணு தலைங்க செய்யவும் தெரியாது, சும்மா இருந்தாலும் சும்மாவும் இருக்க மாட்டேங்கிறான்.
போய் சும்மா இருக்காங்க.
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
போங்க போடுங்க.
நாளில் தானே இருக்கு.
நான் எப்படி கிண்டுறேன்னு மட்டும் பாருங்க. நீங்க
என்ன நான் அக்குளுக்குள்ளெல்லாம் போயிடுவேன்.
சிக்கனை கொட்டிக்கலாம்,
நல்லா கிண்டிக்கலாம்.
லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ
அது நல்லா தண்ணியா
கிண்டணும் ஃபர்ஸ்ட். இப்படி ஒரு திருப்பு, இப்படி ஒரு திருப்பு திருப்பிட்டு
கொஞ்சம் இப்படி திரும்ப
அங்கிட்டே திரும்பிங்க.
பேஸ்பால் விளையாட்டு.
நீங்க உங்க வன்மத்தை இதுல ஊத்துங்க.
அதான் ஆல்ரெடி கூட ஊத்திட்டீங்களே.
நான் கொஞ்சமா தான் ஊத்திருக்கேன், நீங்க ஊத்துறீங்களா? தண்ணியாட்டு ஊத்துங்க.
அன்னைக்கு வன்மம்.
கழுவி கழுவி ஊத்துறாரு பாத்தீங்களா?
இதை கழுவி விட்டுருது.
ஆமா,
இன்னும் கவுண்டா.
கொஞ்சம் ஆயில் ஃபுல்லாக வருது.
ம்
இப்போ இல்லையே.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
உப்பு கம்மியாக தான் இருக்கு.
இல்ல இல்ல
ம் அந்த மழை பெய்ய போய்
ஒரு பேப்பர் எடுத்து
கடைசி கடைசி இருப்பா, சொல்லணும், எக்ஸ்பிளைன் பண்ணுமா இல்லையா?
அடிச்சு இது மட்டும் கிளியர் பண்ணி விட்டுருங்க.
எங்க எங்களால புரோட்டா சுட முடியாத சப்பாத்தி மாதிரி ரொட்டி தானே இது, ரொட்டி தான் செஞ்சிருக்கோம்.
அது தட்டுங்க, தட்ட தட்ட தான் வரும்.
ரொமாலியா ரொட்டி.
ஆமா
இப்பதானே பரோட்டா வருது.
வந்துருச்சா?
இது அவர் தானே குக் பண்ணாரு.
காட்டுங்க, அப்படியே எடுத்து காட்டுங்க.
இதுக்காக தான் இது புரோட்டா.
எனக்கு இப்ப நேரா காட்டுங்க, கிளாரிட்டி.
ஐயோ,
புரோட்டால ஓட்ட இருக்கு.
இப்படிப்பட்ட பரோட்டா.
சத்தியமா எங்க வீட்டுல நம்மளே இங்க சாப்பிட்டு முடிச்சிடலாம். என்ன எங்க வீட்டுல வேற ஆர்வமா வேற கேட்டாங்க புரோட்டா வேணும் அப்படின்னு.
சித்தி வேற கேட்டாங்க.
சும்மா போட்டது போர் அடிச்சிச்சு அப்படின்னு.
என்னதான்
ஏன்
அது வெட்டி வேணும்னு நினைச்சா அதெல்லாம் நீ இருபது வருஷத்துக்கு தாண்டா இருந்த
அதான் உருட்டுற உருட்டுல பிக் பாஸ்
கந்தர்வக்கோட்டை சமஸ்தானமே ஆடி போச்சு.
என்னை தாண்டி போயிரு. ம் வைப்பா.
சூப்பர், நல்லா பண்ணிட்டீங்க. போட்டு வந்து
நீ எப்படா ஃபீல் பண்ற இங்க?
ஒண்ணு.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா நாலுகால்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Black and white coimbatore follow பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கீழே தரேன், அதுலேயும் போய் ஃபாலோ பண்ணுங்க. Bye bye.